என் குலதெய்வமான குழுந்தளமனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி, அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். வணக்கம். மறைந்த கிரகங்கள் யோகம் தருமா அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. அவருக்கு வந்து பதில் தரலாம். மறைந்த கிரகங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, லக்னம் அல்லது ராசி இரண்டையும் எடுப்பாங்க. ஆனால் பொதுவாக மறைவு இந்த ஸ்தான பலன் அப்படிங்கிறது வந்து லக்னத்திலேருந்து தான் எடுப்பாங்க. அதுதான் ஒரு விதி. ராசியிலேருந்து எடுக்கலாமா அப்படின்னா, ராசி அப்படிங்கிறது அது வந்து இந்த கோச்சார பலன், அஷ்டம சனி ஏழரை சனி நடக்குது, இந்த மாதிரி குரு பெயர்ச்சி நடக்குது, இந்த மாதிரி அந்த பலனுக்கு கோச்சார பலன் அப்படிங்குவாங்க. அதுக்கு நம்ம சந்திரன்லேருந்து எடுக்கலாம். பொதுவாக மறைவு ஸ்தானம் இந்த மாதிரி ஸ்தான பலம் அப்படின்னு எடுக்கிறது வந்து லக்கணத்துலேருந்து தான் எடுப்பாங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து லக்கணத்தில் இருந்து தான். அப்படிங்கும்போது இந்த மறைவு ஸ்தானம் அப்படின்னா மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு இது மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது உபசயஸ்தானம். அந்த மூன்று ஆறு பத்து பதினொன்று இப்படி வரும். அது வந்து உபஸ்தயஸ்தானம்னு வரும். அதில் மூன்றாம் இடத்தில் வந்து ஒரு நன்மையும் இருக்குது, அது இருக்கட்டும். அப்போ இந்த மறைவு அப்படிங்கும்போது ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த இடத்துல போய் இருந்து ஒரு கிரகம் மறந்து போய் அல்லது கெட்டு போய் இருந்தால் பலனை தருமா அப்படின்னா பயப்படவே தேவையில்லை. அதை பற்றி நம்ம சிந்திக்கணும் அப்படின்னா அந்த தசாபுத்தி வருதான்னு பார்க்கணும். சரி, அதையும் மீறி வருது, அது நல்லதை செய்யுமா தீங்கு செய்யுமான்னு ஜாதகத்தில் நிறையா விஷயங்கள் இருக்குது. அந்த மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகம் லக்கணத்துக்கு யார்? லக்கணத்துக்கு பாவியா அல்லது லக்கணத்துக்கு மற்ற ஒரு மறைவு ஸ்தானமான, இப்போ ஆறாம் இடத்துக்கு அதிபதி போய் எட்டாம் இடத்துல போய் மறையலாமான்னு தாராளமாக மறையலாம். கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம், அந்த அடிப்படையில் எடுத்துக்கலாம். பன்னிரெண்டாம் இடத்துல போய் இருக்கலாமா? இருந்துட்டு போட்டுமே, அதனால் என்ன? இப்படி ஒவ்வொரு பாகத்திலும் போய் இருக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் இருக்கலாம். சரி, அந்த பாவத்தில் இருக்கிற கிரகம் இப்போ முதல்ல வந்து ஆறாம் பாகத்துலேருந்து வந்தோம். ஆறாம் பாவகம் அப்படின்னு எடுத்தால் ருண ரோக சத்ருவு. ருணம் கடன், ரோகம் அப்படின்னா உடல்நிலை பாதிப்பு, நோய், சத்ரு அப்படின்னா எதிரிகள், இந்த மாதிரி பாதிப்பை வந்து மெயினாக செய்வான் இந்த கெடுதல் பலன் அப்படின்னு இருக்குது. அதில் நல்லது அப்படின்னா நி நிரந்தரமான வேலை அப்படி எடுத்துடலாம். அதாவது அடிமை வேலைன்னு எடுக்கலாம், நிரந்தரமான வேலை. அடிமை வேலைன்னா கொஞ்சம் கடுமையாகி போகிறோம், நிரந்தரமான வேலைன்னு எடுப்போம். ஆறாம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து வக்ரம் பெற்றாலோ, இந்த வக்ரம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல ஆட்சி உச்சம் பெற்று இருக்கக்கூடாது. அதாவது நார்மலாக சாதுவாக ஒரு கிரகம் அந்த இடத்துல எந்த ஒரு ஆட்சி உச்சம் அந்த மாதிரி ஒரு பலன் இல்லாமல் ஒரு கிரகம் வக்ரம் பெறும் பொழுது நிரந்தர வேலையை தருவார். எதிரிகள் அழிவார்கள், நோய் வராது, கடன் வாங்க மாட்டார்கள். இப்படி எடுத்துக்கலாம். கடன் கொடுத்தவன் கடனை கேட்கவே மாட்டேன். நீங்கள் வரல ஜாலியாக இருக்கலாம். கேட்டாக்கும் நீங்கள் கொஞ்சம் ஏதாவது வம்புல போய் மாட்டி விட்டுருவாரு, சிக்கல்காரன்டா ஆ அப்படின்னு இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு யோகம் இருக்குது. அப்போ மறையலாமா, அப்போ இது யோகமா அப்படின்னு கேட்கும்போது யோகந்தானே. எதிரி நமக்கு இல்லை, எதிரி கெட்டு போயிட்டேன், நமக்கு யோகந்தானப்பா. அந்த மாதிரி யோகம் வரும். அப்போ ஜாதகத்தில் பார்த்தனே, ஒரு ஜாதகத்துக்கிட்ட ஜோதிடத்தை கொண்டு போனேன், என்ன அம்புட்டு கிரகம் மறைஞ்சு போயிடுச்சு, கெட்டு போயிடுச்சு. ஆனால் நீச்சம் பெற்ற கிரகம் கூட நீச்ச பங்கமானு பார்க்க தெரியணும்ல. ஆ நீச்சமாகி போச்சு, அவ்வளோதான், சுக்கிரன் நீச்சம், உனக்கு என்னத்த கல்யாணம் அப்படின்னாக்கு ஏழாம் பாவத்துக்கு அதிபதிக்கு என்ன வேலை, அது நல்லா இருந்தானா? நிறையா விஷயங்கள் பார்க்கணும். இந்த திருமணத்தை பற்றி நிறையா பேசிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா இங்கே வர்றவங்க வந்து அந்த கல்யாணம் திருமணங்கிற நேரத்துக்கு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த நேரத்தில் இவர் பார்த்தோன்னா என்னத்த சுக்கிரன் நீச்சன் இருப்பார், ஐயா இங்கே பொண்ணை பார்த்தீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, எங்கள் பேச்சா கேட்காம கட்டிங்க அப்படின்லாம் வரும். நிறையா விஷயங்கள் இருக்குது. இப்போ ஆறாம் பாவத்தை பார்க்கும்போது இந்த ஒரு நல்ல பலனை செய்யும். இப்போ எட்டாம் பாவகம் ஆயுள்காரகன், ஆயுள் பாவகம். ஒருத்தன் வந்து எவ்வளோ நாள் உயிரோடு இருப்பான், நல்லா இருப்பானா, கெட்டு போயிடுவானா, உடல் ரீதி பாதிப்பு வருமா, இதில் ஜெயிலுக்கு போவானா, இல்லை வெளியூருக்கு போவானா, இல்லை மறைமுகமாக ஒண்டிக்கிட்டு அலைவானா, இப்படிங்கிறலாம் பார்க்கக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் பாவகம் தான். அதில் நிரந்தரமான படுக்கையில் போடுற நோய் அது எட்டாம் பாவகம், புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல ஒரு கிரகம் போய் இருக்குது, அதோடைய தசாபுத்தியை வந்துடுவோம். இதோடைய தசாபுத்தி வருது, அப்போ இவன் நிரந்தரமாக படுத்துருவானா, பயந்துக்கிட்டே பாதி பய பாதி பேர். ஒரு ஜா ஜாதகம் பார்க்க போகும்போது அந்த இடத்துல அந்த தசாபுத்திகள் அந்த எந்த பாவகத்தில் நிற்குதோ அது என்ன வேலையை செய்யுமோ அது கண்டிப்பாக செய்யும். அதில் அந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. அப்போ எட்டாம் பாவகத்தில் இருக்கிற ஒரு கிரகம் கெட்டு போச்சு, தசாபுத்தி வரலைன்னா நீங்கள் அதை பற்றி சிந்திக்கவே தேவையில்லை. இன்னமும் சொல்கிறேன், இந்த மாதிரி ஒரு தசாபுத்திகள் வரல, மறைவு ஸ்தானத்திலேருந்து ஒரு கிரகம் இருந்து கொண்டு அதோட தசாபுத்திகளே வரலைன்னா அதை பற்றி நம்ம கவனி கவலைப்படையும் தேவையில்லை, அதை பற்றி சிந்திக்க தேவையில்லை. சரிங்களா? அப்படி இருந்து தசாபுத்திகள் வருது, அந்த கிரகத்தோடைய நிலைமை என்ன? இப்போ ஒரு உதாரணத்துக்கு ராகு தசையே நடக்குது, அடுத்து குரு தசை வரப்போகுது, குரு எட்டாம் இடத்துல மறைஞ்சு போயிட்டான், ஐயையோ அம்புட்டு தாயா பணங்காசுலாம் நஷ்டமாக போகுது, உடல்நிலையெல்லாம் பாதிப்பாக வரப்போகுது, குருனா இனிப்பு, இந்த மாதிரி நோய் இனிப்புக்கு சம்மந்தப்பட்ட நோயெல்லாம் வரும் அப்படி இப்படின்னு நம்ம பயந்துக்கிட்டே இருக்க முடியுமா? குருவோடைய நிலப்பாடு என்ன? நானே போட்டிருக்கேன் வீடியோ, நிறையா போட்டிருக்கேன், முன்னாடி போய் பாருங்கள். இங்கே கும்ப லக்கணத்துக்கு ஆறாம் பாகத்தில் வர்ற குரு தசை வந்து பிச்சை எடுக்கும்னு போட்டிருக்கேன். அந்த மாதிரி நான் நிறைய அனுபவத்தில் இருக்குது. சரி, இந்த மாதிரி இருக்கிற போது இங்கே கும்ப லக்கணத்துக்கு வந்து அவன் என்ன யாருன்னு கேட்டிங்கனாக்கும் பதினொன்றாம் இடத்துக்கு அதிபதியும் இரண்டாம் இடத்துக்கு அதிபதி. அவன் போய் பொருளாதாரமும் லாபஸ்தானமும் கெட்டு போகலாமா அப்படின்னா கிடக்கூடாது தான். அந்த இடத்துல அவன் உச்சமாக இருக்கான். ஆனால் அந்த உச்சம் அந்த பாவத்தோட வேலையை அதை கெடுக்குவான். புரியுங்களா? அப்போ இந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கார். இப்போ எட்டாம் இடத்தை பற்றி தானே பேசுகிறோம். அப்போ ஆயுள் பங்கம் ஆயிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குரு அந்த லக்கணத்துக்கு யார், எந்த லக்கணம்? ஒரு பாவகத்தை பற்றி நம்ம பேசணும் எடுக்கணும் அப்படின்னா லக்னம் என்ன, லக்னாதிபதி எந்த வலுவாக இருக்கார், ஆயில் எட்டாம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருந்த தசா வந்த உடனே நம்ம உயிர் பயத்தை கொடுத்துறோம், நம்ம அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கலாமா? அப்படித்தான் பலன் சொல்லலாமான்னா கிடையவே கிடையாது. ஆயில் காரகனான சனியோட வலு என்ன? அவன் ஆட்சி உச்சமாக நல்லா இயற்கை சுபக்கிரகங்களோட சேர்ந்துருக்கான் அல்லது பார்வைப்பட்டிருக்கு, தீர்க்க ஆயில். லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், லக்னத்தை இயற்கை சுபக்கிரகங்கள் பார்க்கிறது, லக்ன சுபர் தொடர்பு கொள்கிறார், அருமையாக இருக்கு, ஆயுளுக்கு பங்கம் இல்லை. அப்ப எட்டாம் பாவகத்தில் இருக்கிற ஒரு கிரகம் என்னதாயா செய்யும்? வெளியூர்ல கொண்டு போய் வேலையை கொடுக்கும், இல்லை பொருள் வாங்கி வியாபாரம் அந்த ஒரு தொழில் காரணமாக வெளியூர் இல்லாட்டி அலைச்சலை கொடுத்து நல்ல சம்பாரிச்சத்தை கொடுக்கும். இப்படி எடுத்துக்கலாம். சரி, எட்டாம் பாவம் உங்கள் பேச்சுக்கே வர்றேன் அப்படின்ட்டு எட்டாம் பாகத்திலிருந்து ஒரு தசை நடக்கும்போது ஒருத்தன் ஜெயிலுக்கு போனேன், அடிதடி வம்பு வழக்கு போனேன், கோர்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன், கல்யாணம் ஆகி கோர்ட்டில் போய் டிரைவர்ஸ் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இருக்கா? அப்படியும் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெடுதலும் இருக்குது. அதை பார்த்து பலன் சொல்லணும். நல்ல விஷயமே இருக்கு. இது எப்படி பார்க்கறது? அடுத்தது வந்துடணும்ல.
அப்படிங்கும்போது எட்டாம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருந்து லக்னம் கெட்டு, நல்லா புரிஞ்சுக்குங்க, லக்னம் கெட்டு வயதிற்கு தகுந்தாற் போல் எட்டாம் பாகத்தில் வந்து ஒரு பாவக்கிரகங்கள் இருந்து அவர் வாலிப வயசில் இருக்கார், இல்லை கல்யாணமே ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். மனைவி கூட கவனமாக இருக்கணும். மனைவிக்கும் கணவனுக்கும் சண்டை வரும், அடிதடி வம்பு வரும். சரி, குரு பார்த்துட்டார், அளவு கம்மியாக இருக்கும். இன்னொரு சுபக்கிரகங்கள் தொடர்பு கொள்ளுது, சுத்தமாக இந்த மாதிரி ஒரு கெடுதல் பலன் வராது. அவ்வளோதான். பாவரே தொடர்பு கொள்கிறாங்க, ஜெயிலு, கோர்ட்டு, கேஸு இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அப்போ பலனை பார்த்து பலன் சொல்லணும் ஜாதகத்தை. எட்டாம் பாகத்தில் கிரகம் இருக்குன்னே ஒன்று ஜெயிலுக்கு போயிடுவ, அடிதடி ஆயிரும், இல்லாட்டி உயிருக்கு பங்கம் ஆயிரும் அப்படிலாம் சொல்லிடக்கூடாது. சரிங்களா? இன்னும் நிறையா விஷயம் பார்க்குறதுக்கு இருக்குது. ஏன்னா ஒரு நண்பர் வந்து என்கிட்ட வந்து கேட்டார், நான் ஒரு லக்கம் ஜாதகம் பார்க்க போனேன், கிரகம் மூலம் மறைஞ்சு போயிடுச்சு எல்லாமே, இந்த மாதிரி தசாபத்திலாம் வரும்போது ரொம்ப கஷ்டப்படுறேன். அவர் போட்டு உலட்டிக்கிட்டு பயந்துக்கிட்டு தூக்கம் நைட்லேயே நான் தூங்கலை அப்படின்ட்டு வந்துட்டார். கண்டிப்பாக அந்த ஜாதகத்தில் பார்த்தா அவருக்கு யோகம் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த ஒரு வீடியோவே போட்டுடலாம் அப்படின்னு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன். சரி, அடுத்து பன்னிரெண்டாம் பாவகம். பன்னிரெண்டாம் பாவம்னா விரயம், தாம்பத்திய சுகம் கெடும், தேவையில்லாத அலைச்சலை கொடுக்கும், அப்படித்தானே? இந்த மாதிரி பன்னிரெண்டாம் பாவம் அயன பொயன ஸ்தானம், அயனம் அயன பொயன ஸ்தானம், விரயஸ்தானம். இந்த விரயங்கள் ஆகிறது, அயனம், தூக்கம் கெடும், போகம், கணவன் மனைவி, இப்படி நல்லதாகவே பேசுவோம். நமக்கு வந்து கெடுதலை வேண்டாம், நேர்மையான தப்ப பந்தத்தை பற்றி பேசுவோம். கணவன் மனைவி தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பாவகம், அதாவது தான்பத்தி சுகத்தை கொடுக்கக்கூடிய இடம். இப்போ இந்த மாதிரி இடத்துல ஒரு கிரகம் இருந்து தசை நடக்குது, இது அதிக போகத்தை கொடுக்குமா, இல்லை இவனை போய் ஒண்டிக்கிட்டு ஓட செஞ்சிருமா, இல்லை தலைமறைவு ஆயிடுவானா, இல்லை அம்புட்டு வீட்டில் இருக்க அம்புட்டு விரயமாகி போயிருமா அப்படின்னா அது கணிக்க தெரியணும். நம்ம வாட்டில் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்க அம்புட்டு தாண்டா அவன் சொத்துலாம் காலியாக போகுது, எல்லாம் விரயமாக போகுது, நீ இதோட அவ்வளோதான் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியுமா?
வர்றவங்கள்ட்ட வந்து நம்ம நல்ல பலன் சொல்லணும். அப்புறம் அது கணிக்க தெரியும். எந்த கிரகம் இருக்கிறது, அதோடைய தசா இந்த தசாபுத்தி காலம் வரலைன்னா அதை பற்றி நம்ம சிந்திக்க வேணாம். சரி, வந்துருச்சுனால் அந்த கிரகத்தோடைய வலுவை பார்க்கணும். எங்கிட்டாவது ஒரு சுபரோடைய பார்வை லாஸ்ட்டில் பார்க்கும்போது வர்க்கோத்தமாக இருக்கா, ஒன்றுமே இங்கே தெரியல, ராசிக்கட்டத்தில் வர்க்கோத்தமாக இருக்கா, இல்லை ஒரு சுபரோடைய சாரம் வாங்கியிருக்கா, வீடு கொடுத்தவன் எப்படி இருக்கான், பா அவ்வளோ பார்க்கணும். பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதி எப்படி இருக்கான், லக்னாதிபதி வலுவாக இருக்கா. ஒரு லக்னாதிபதி வலுவும் லக்ன வலுவாக இருந்தால் அது எவ்வளோ இருந்தாலும் சமாளிச்சிருவேன், அவ்வளோதான். லக்னாதிபதியும் லக்னமும் வலுப்பெற்று இருக்கும் பொழுது ஒருவன் எந்த பிரச்சனை வந்தாலும் சமாளித்து கொண்டு இருப்பான். பிரச்சனைகள் வரட்டுமே, பிரச்சனை இல்லாத வாழ்க்கையா இருந்துட்டு போட்டோம், அதுக்கப்புறமா நல்லா வரட்டும். ஆச்சரி, அதை பயந்துக்கிட்டால் அதை நம்மளால் தடுக்க முடியுமா? கேள்விகள் நிறையா இருக்குது. முதல்ல சுவக்குபர் கிரகங்கள் தொடர்பு இருக்குது, சுபருடைய பார்வை தொடர்பு அப்படிங்கும்போது சேர்க்கையும் எடுத்துக்கலாம், பார்வையும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த இடத்தில் வந்து நல்ல வலுவாக இருக்குது. வெளிநாடு போகலாம், வெளியில் போய் பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை ஒரு வாங்கி வேறு இடத்துல இருந்து வெளியூரோ வெளிநாட்டிலேருந்து ஒரு பொருளை வாங்கி அதிக லாபம் வச்சு விற்கலாம். பங்கு சந்தை எட்டாம் இடம் பன்னிரெண்டாம் இடம், பங்கு சந்தை எட்டாம் இடம், திடீர் யோகம் போடலாம். இந்த மாதிரி யோகங்கள்லாம் வரும். சீட்டு சீட்டு பிடிக்கிறதுல எட்டாம் இடம் தான். இந்த மாதிரி ஒவ்வொரு பாவங்கள்லாம் இருக்குல்ல. அப்போ அதில் கணிக்க திறனும், அது கொடுக்குமா கெடுக்குமா, அவ்வளோதான். அந்த இடத்துல இருந்து கொண்டு இருக்கிற லக்ன பாவியா லக்ன சுபரா. லக்ன பாவி எங்கே இருந்தாலும் கெடுக்கத்தான் செய்வேன். இப்போ லக்ன பாவின்னு ஏற்கனவே நிறையா வீடை போட்டிருக்கேன். அதில் வந்து நிறைய விஷயங்கள் பார்க்கணும். லக்னத்துக்கு சுபக்கிரகங்கள் ஒரு இடத்துல இருந்து கொண்டு லக்னத்து லக்ன சுபர் லக்ன சுபர்னு ஏற்கனவே நிறையா போட்டிருக்கேன். ஏன்னா அந்த ஸ்தரம் ஸ்திரம் உபயம் அப்படின்னு எடுப்பாங்க. அதில் ஸ்தர லக்னம் சரம் லக்கணமாக உள்ளதுக்கு வந்து ரெண்டு ஏழாம் இடம் வந்து மாரகஸ்தானமாக வரும், பாவியாக வருவார். உபயத்துக்கு மூணு எட்டாக வரும், ஸ்திரத்துக்கு மூணு எட்டு சாரி உபயத்துக்கு வந்து ஏ ஏழு பதினொன்று வரும். இந்த மாதிரி அந்த கெடுதலை செய்ய மாரகம் அப்படின்னா கெடுதலை செய்யக்கூடியவர். அந்த இடத்துல இருக்கும்போது வக்ரம் இருக்காரா, நீச்சம் பெற்று போயிட்டாரா, நீச்ச பங்கமாக இருக்கா, அது நீச்சம் தானே கணிக்கிறதுக்கு நிறையா வேலை இருக்குது. வீடு கொடுத்தவன் என்ன நிலைமையில இருக்கான், யாராவது தொடர்பு கொள்கிறாங்களா, உச்சக்கரகம் தொடர்பு கொள்கிறதா. இப்போ ஒன்றும் இல்லை, ஆயில் கரகன் சனி இங்கே மேசத்தில் நம்ம நீச்சம் பெற்றிருக்கோம். அப்படி தாண்டா நீ நீச்சம், அவன் உயிர் அம்பிடுத்தான் ஆ அப்படின்னு நம்ம ஒரு கணிப்பு கணிச்சிட்ருப்போம். இங்கே வீடு கொடுத்த செவ்வாய் ம மகரத்தில் உச்சம் பெற்றிருக்கும். அப்போ வீடு கொடுத்த ராசிநாதன் ஆட்சி உச்சம் பெறவே நீச்ச பங்க ராஜயோகம்னு வந்துடுது. அந்த நீச்ச பங்கத்தை எடுங்க, ராஜயோகத்தை அப்புறம் போவோம். சரி, அதுவும் இல்லாமல் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது. அப்போ நீச்சம் கிடையாதுங்களா? அதே மாதிரி சூரியனுக்கு இங்கே துலாத்தில் நீச்சம், ஆ அவ்வளோதான்டா அவங்க அப்பா இல்லை அப்படின்னு நம்ம அவர் அவங்க அப்பா நல்லா இருப்பார், பேரும் புகழோடு இருப்பார். இங்கே சொன்னவொடனே அவருக்கு தூக்கி வாரி போட்டு அடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி கிரகங்கள் மறை இல்லை, சூரியன் போய் மறைவு ஸ்தானத்தில் இருக்குது, பார்த்தோன்னே கெட்டு போச்சு சூரியன், இல்லை சந்திரன் கெட்டு போச்சு, தாயார் கெட்டு போச்சு, செவ்வாய் கெட்டு போச்சு, இப்படி ஒவ்வொரு காரகத்தை எடுத்தோன்னே அதெல்லாம் கிடைக்காது, அதெல்லாம் கெட்டு போச்சுன்னு நம்ம ஒரு பலன் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அங்கே நம்ம ஜோதிடம் எப்படி வரும்? காரகம் பாவகம், பாவகத்துக்கு அதிபதி இந்த காரகத்தோட ஒளிப்பை. இப்போ தந்தையை பற்றி பேசும்போது ஒன்பதாம் பாவம் கெட்டு போச்சு, ஒன்பதாம் பாவத்தில் பாவக்கிரகங்கள் இருக்குது. இப்படி இதை பார்த்தோன்னே அப்பா இல்லை, உனக்கு அப்பா கெட்டு போயிட்டாருனாக்கும் இங்கே நல்லா இருக்காருன்னு இருக்கும். அப்போ சூரியன் சூரியனும் கெட்டு, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியும் கெட்டு, அந்த சூரியன் கூடையும் பாவரும் இருந்து ஒன்பதாம் இடத்துலையும் பாவரம் இருந்து, இதில் கடுமையாக ஒரு பாவருடைய தசாபுத்தி அந்த சூரியனுடைய தொடர்பு கொள்வது ஒன்பதாம் இடத்தோட தொடர்பு கொள்கின்ற ஒரு தசாபுத்தி வரும் பொழுது கொஞ்சம் கடுமையாக பாதிக்கும் தந்தையை. அது கவனமாக பார்த்துச்சு, மற்றபடி பாதிப்பு வராது. இப்படி ஒரு உதாரணத்துக்கு தான் தந்தையை பற்றி எடுக்கிறேன். இதே மாதிரி தான் நிறையா பேர் ஜாதகம் பார்க்க வரும்போது திருமணத்தை பற்றி தான் வர்றாங்க. திருமணத்தை குறித்து வரும்போது நானே நிறைய வீடியோவிலும் போட்டிருக்கேன். நிறையா ஜாதகம் எட்டாம் பாவகமும் ஆறு எட்டு பன்னிரெண்டு தசாபுத்திகள் வரும்போது கவனமாக பார்த்து தான் பொருத்தம் பார்க்கணும். இதை நம்ம கவனமாக பார்க்காம நம்ம நாட்டில் சொல்லிடுவோம், ஆ பத்துக்கு எட்டு பொருத்தம் இருக்குது, ஒம்பது பொருத்தம் இருக்குது, திருமணம் பண்ணலாம், நல்லா பொருத்தம் இருக்குன்றோம். இது நான் நிறையா இதில் சொல்லியிருக்கேன். ஆனால் இங்கே கெட்டு போயிடும். ஆனால் அதை எடுக்கிற விதம் தான் இருக்குது. எட்டாம் படத்துக்கு அதிபதியே வரட்டும், கணவர் வெளிநாட்டுக்கு போயிடுவார். நான் போட்டிருக்கேன், ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். இல்லை மனைவி வெளியில் வேலைக்கு போவாங்க, அங்கே கெட்டு போய் தசை அடிதடியாகி கோர்ட்டுக்கு போவாங்க, இவ்வளோதான் நடக்கும். அப்படியே இப்போ கூட சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். எத்தனையோ கோடிகள் வரதட்சணை கொடுத்து பொண்ணு வயசு நடிச்சு செத்து போச்சுன்னா அந்த அதுக்கு யார் மருந்து குடிக்கிறதுக்கு காரணம்லாம் யார்? ராகு தானே.
மறைமுகமான துருமரணம் அப்படின்னா எட்டாம் பாவகம் தானே. ராகு எட்டாம் பாவத்துக்கு அதிபதி. எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய புத்தி, தசா புத்தி வந்துடணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும் உன்னிப்பாக. எந்த பாவம் இருக்குது, அடுத்த அடுத்து வரக்கூடிய பாவகத்தோட தசா புத்தி என்ன. அப்போ மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது நம்ம டாப்பிக்கை மட்டும். மரக மறைந்த கிரகம் யோகம் தருமா? தாராளமாக தரும். அதுக்கு எடுத்துக்காட்டு போடலாமான்னா நிறையா ஜாதகம் இருக்குது, ஒன்று ரெண்டு இல்லை. மறைவு ஸ்தானத்தில் இருந்து ஒரு தசாபுத்தி இருக்கிறப்போ அவர் நல்ல நிலையில் இருக்கிற ஜாதகம் நிறையா போடலாம். இப்படி பேசிக்கிட்டே போகலாம். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரத்தை போட்டு உங்கள் சந்தேகத்துக்கு நான் பதில் தர்றேன். பிறந்த ஊர் போடணும். இதை போடும்போது நீங்கள் கமெண்டில் பண்ணுங்கள், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், ராசி லக்கணம். இதை தெரிஞ்சால், ராசி லக்கணம்னு தெரிஞ்சால் போடுங்க, இல்லாட்டி நான் இங்கே எடுத்துக்குவேன். நல்லா ஒரு பதில் தர்றேன். இதே மாதிரி தான் ஒரு ஒரு ஜாதகத்துக்கும் பலனை பார்த்து தான் பலன் சொல்லணும். எடுத்த அடுப்பில் கிரகமெல்லாம் கெட்டு போச்சு அம்பிட்டு தாண்டான்னா அங்கே நல்லா தான் இருக்கும். சரிங்களா? அதனால் நமது யூடியூப் சொந்தங்கள்லாம் வந்து பயப்பட தேவை, நல்லா இருப்பீங்க. இப்போ நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் நன்றாக இருப்பீர்கள், வளமாக இருப்பீர்கள். நன்றி.